ரயில் பயணிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்க்கு பர்த்டே. ஆமாங்க, fifteen eight August fifteen Vaigai super fast birthday ட்ரெயினுக்கு பர்த்டே. இந்த ட்ரெயினோட ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். அந்த டீட்டெயில்ஸை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்து நம்ம அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இது தன்னோட சேவையை வழங்கிக்கிட்டு இருக்கு. தன்னோட முதல் ஓட்டமே நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் நடத்தியிருக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டரை ஏழு மணி நேரம் அஞ்சு நிமிடங்களில் கடந்தது. ஆனால் பாதுகாப்பு காரணமாக ஏழு மணி நேரம் நாற்பது நிமிடங்களாக அதிகரிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் காலதாமத்தை குறைக்கிறதுக்காக டபுள் ஒய்டிஎம் ஏ ஃபோர் என்ஜின்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நாற்பத்தி இரண்டு இருக்கைகளை கொண்ட ஏசி சேர் காரை இணைச்சு ஃபர்ஸ்ட் மீட்டர் கேஜ் ட்ரெயின் அப்படிங்கிற பெருமையை இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் முதல் electric engine Y A M one Chennai to Villupuram இந்த பகுதியில் இந்த ட்ரெயினுக்கு இணைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பார்த்தீங்கன்னா கேஜ், அந்த மீட்டர் கேஜ், அந்த ப்ராட் கேஜ்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் கேஜ் கன்வர்சேஷன் அந்த சேஞ்சஸ்னால இந்த ட்ரெயினை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் I'm back அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சிங்கிள் டபிள்யூடிஎம் டூ என்ஜினோட சேர்த்து மொத்தம் பதினாறு கோச்சஸோடு சேர்ந்து ப்ராட் கேஜாக இதை மீண்டும் இயக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் சென்னை எக்மோர் டு விழுப்புரம் வரைக்கும் மின்சாரமயமாக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த டைமில் மின்சாரமாகவும், அதாவது எக்மோர் டு விழுப்புரம் வரைக்கும் டபிள்யூஏபி ஃபோர் என்ஜினாகவும், விழுப்புரத்தில் விழுப்புரத்துலேருந்து மதுரை வரைக்கும் டபுள் டபிள்யூடிஎம் டூ அந்த லோகோவை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் இருபத்தி நான்கு கோச்சை இன்னும் இன் இருபத்தி நான்கு கோச்சஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த ட்ரெயினை. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் சென்னை டு ட்ரிச்சி வரை மின்சார சேவை தொடங்கப்பட்டுருச்சு. ஸோ இந்த மின்சார லோக்கோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முழுவதுமாக எலக்ட்ரிக் லோக்கோவாக மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சதர்ன் ரயில்வே என்ன பண்ணுறாங்கன்னா தேர்டு ஏசி சேர் கார் அதையும் ஆட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னை டு மதுரை அந்த ரன்னிங் ஹவர்ஸை செவன் ஹவர்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து குறைச்சி அதை வந்து செவன் ஹவர்ஸ், முன்ன நம்ம பார்த்தீங்கள செவன் ஹவர்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸாக இருந்துச்சு, அதை வந்து செவன் ஹவர்ஸ் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக குறைக்கிறாங்க. இதனால் the fastest The fastest intercity express of India அப்படிங்கிற பெருமையை இந்த வைகை ட்ரெயின் பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் எல்ஹெச்பி ரோலிங் ஸ்டாக்கை அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரன்னிங் டைமை திரும்பவும் குறைச்சி செவன் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக மாற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலிருந்து இந்த வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூணு ஆறு Vaigai super fast Vaigai express running டைமை செவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வைகையோட ஹிஸ்ட்ரி. சரி, வைகைக்குன்னு ஒரு சாதனை இருக்குது, அது என்னென்னு பார்க்க போகிறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரயில்வே நிர்வாகம் இந்த வண்டிக்காக ஸ்பெஷல் மீட்டர் கேஜை அவங்க hundred metres per hour run ஆகக்கூடிய ஸ்பெஷல் மீட்டர் கேஜை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸில் இயக்கிறதுனால அதை அந்த ஸ்பீடுக்கு இயக்கணுங்கிறதுக்காக Canadian imported Montreal loco work என்ஜின்ஸை use பண்ணியிருக்கிறாங்க. தென்னக ரயில்வேல முதன் முதலாக hundred kilometre per hour reach பண்ண ஒரே ட்ரெயின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வைகை ட்ரெயின் தான். ஸ்பெஷல் ட்ரெயின் அதனால் தெரியணுங்கிறக்காக ஒரு க்ரீன் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கோச்சஸ் அண்ட் ரேக்ஸுக்கு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் சேஃப்டிக்காக ஸ்பெஷல் டூயல் ஹார்ன் இதில் செட் பண்ணியிருக்காங்க. டூயல் ஹார்ன் அது செட் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் கார்டுக்கும் லோகோ பைலட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் கம்யூனிகேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக முதன் முதலாக கார்டட் இன்டர் கனெக்ஷன் ஃபோன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த ட்ரெயினுக்கு எப்போவுமே டாப் ப்ரையாரிட்டி தான் பார்த்துக்குங்க. எல்லா டைமும் டபுள் செக்ஷன் கிளியரன்ஸ் கொடுப்பாங்களாம். இந்தியாவிலேயே முதன் முதலாக இந்தியாவிலேயே முதன் முதலாக aluminium foil window and tubelight use பண்ண ஒரே ட்ரெயின் இதுதான். இந்தியாவிலேயே முதன் முதலாக metre gauge A C chair car coaches இணைக்கப்பட்ட ட்ரெயினும் இதுதான். இந்தியாவிலேயே முதன் முதலாக shutter window and glass window பொருத்தப்பட்ட ட்ரெயினும் இதுதான். தன்னோட முதல் நாள் சேவையிலிருந்தே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் மூணு முதல்ல மதுரை டு சென்னை எக்மோருக்கு இடைப்பட்ட தொலைவை ஆறு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடங்களில் கடந்து சாதனை பண்ணியிருக்கு தன்னோட முதல் நாள் சேவையில். ஆனால் சேஃப்டி மெஷர்ஸ்க்காக அப்புறம் அதை ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, that is time increase பண்ணிட்டாங்க. இந்த ஸ்பீடை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரீமியம் ட்ரெயின்ஸான டொரண்டோ, ராஜதானி, தேஜஸ் அந்த ட்ரெயினுக்கு ஈக்குவல் ஸ்பீடில் நம்மால் ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ வரலாற்று சிறப்பு மிக்க இந்த வைகை ட்ரெயினோட பர்த்டே இன்னைக்கு எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுங்கள். இனி நாம் அந்த ட்ரெயினில் போகும்போது நம்மளோட ஜென்ரேஷன் இல்லை நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்கும் இந்த ட்ரெயினோட ஸ்பெஷாலிட்டியை சொல்லிக் கொடுங்க. Thank you all. உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.